ஆண்டவராகியேசு கிறிஸ்துவின் இன்ப உயிர்த்தெழுந்த நாமத்தினாலே உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன் இந்த சுவிசேஷ பயணத்திற்குள்ளாய் நீங்களும் வரும்படியா இந்த நாளிலே திறக்கப்பட்ட நம்முடைய கண்கள் காண்கிற நம்முடைய கண்களை குருடாக்கி போட்டது யார் நல்ல கண்ணு தெரியும் நீங்க எங்கன்னா கேள்விப்படுகிறீங்களா பிளைண்ட் பீப்புள் குருடர்கள் எங்கன்னா பை லாரியில் பஸ்ல அடிப்படாங்கன்னு கேள்விப்படுறீங்களா ஒரு நாள் இருக்காது கிளீனா அழகா நடந்து போவாங்க நான் அவர்களுக்காக கூட சேவை செய்திருக்கிறேன் இரண்டு கண்களும் தெரியாதவர்களுக்காய் ஆனால் நம்முடைய வாழ்க்கையில இந்த ரகசியத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் இரண்டு குருந்திய நான்கு நான்கு சொல்கிறது தேவனுடைய சாயலா இருக்கிற கிறிஸ்துவின் மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி அவிசுவாசிகள் அவர்களுக்கு பிரகாசமா இராதபடிக்கு இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன் அவருடைய மனதை குருடாக்கினான் இப்பிரபஞ்சத்தின் தேவனான சத்ரு இந்த உலகத்தின் ஐஸ்வர்யங்களை ஆசாபாசங்களை காட்டி கர்த்தருடைய மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி நம்முடைய கண்களுக்கு மறைக்கப்பட்டிருக்கிறது சத்ரு அதை மறைத்து போட்டு விட்டான் அதுதான் பாருங்களேன் எவ்வளவு வசனம் கேட்கிறான் எவ்வளவு பிரசங்க கேட்கிறான் நம்மால் ஒரு மாற்றமாக வந்திருக்க சொல்லுங்க பாப்போம் நீங்க உங்களை யோசித்து பாருங்களேன் இந்த லெண்டன் டேஸ்லாம் நீங்க பாத்தீங்கன்னா நாற்பது நாள் வயராக்கிமா சர்ச்சுக்கு போறது வயராய்க்குமா ஒழுங்காள் போடுறது எல்லாம் செய்வோம் ஆனா மாற்றம் வந்திருக்க அண்டர் சொல்ற இந்த ஒரு வருஷம் இருக்கட்டும் இது வெட்டி போட வேண்டாமே ஏன் வருஷம் வருஷம் ஒரு வருஷம் கூட்டி கொடுத்து கொண்டே இருக்கிறார் என்றாவது மாற்றம் வராதா ஒரு மனமாற்றம் வராதா ஒரு மறுமலர்ச்சி வராதா ஒரு முன்னேற்றம் வராதா நான்கு பேர்களுக்கு சாட்சியா நிற்க மாட்டாயா என்று அங்காய் போடு உனக்கு கிடைத்த இந்த நாளில் ஆகிலும் கண்ணு சாட்சியா எப்படி எல்லாரும் கடலை பார்த்திருப்போம் கடலுக்கு என்னங்க எல்ல மணலை எல்லையாய் வைத்திருக்கிறாரா மணலை கரைந்து போகிற மணலையே கர்த்தருக்கு கர்த்தர் கடலுக்கு எல்லையாய் வைத்திருக்கிறார் என்றால் உனக்கு ஒரு எல்லை வைக்காமல இருப்பாரா இரேமே ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ஒன்னு இருபத்தி இரண்டு சொல்லுகிறது கண்களிருந்தும் காணாமலும் காதுகளிருந்தும் கேளாமலும் இருக்கல அறிவில்லாத ஜனங்களே கேளுங்கள் எனக்கு பயப்படாது இருப்பீர்களோ என்று கர்த்தர் சொல்லுகிறார் அலைகள் மோதி அடித்தாலும் மேற்கொள்ளாத படிக்கும் அவைகள் இறைந்தாலும் கடவாத படிக்கும் கடக்க கூடாத நித்திய பிரமாணமாக சமுத்திரத்தின் மணலை எல்லையாய் வைத்தவராகிய எனக்கு முன்பாக அதிராதிருப்பீர்களோ என்ன அற்புதமான வசனம் பாருங்க பயங்கரமான சமுத்திரம் மிக ஆழமான சமுத்திரம் அதுக்கு தடுப்பு சோர் கிடையாது ஏரி கொலம் கொட்டை அணைக்கெல்லாம் தடுப்பு சோர் உண்டு இவ்வளோ பெரிய கடல் மயில் கணக்கா இருக்குது ஏன் மணலை எல்லையா வைத்திருக்கிறார் அதான் யோபு முப்பத்தி எட்டு பதினொன்றரை வாசிக்கும் பொழுது இம்மட்டும் வா மிஞ்சு வராதே உன் அலைகளின் பெருமை இங்கே அடங்க கடவது நான் அப்பப்போ யோசிப்பேன் அந்த போய் பார்க்கும்போது இன்னும் அந்த கடல் அலைகள் பயங்கரமா நுரத்தல்லுதுன்னு ஏன் நுறத்தள்ளுதுன்னு எனக்கு ஒரு பெரிய ஒரு கேள்வி வார்த்தா பைபிளில் அற்புதமான வாக்கு தாத்தமுள்ள ஒரு வார்த்தை எப்படியாவது யூதா புஸ்தகத்துல பதிமூணாவது வசனம் சொல்லுகிறது தங்கள் அவமானங்களை நுரை தள்ளுகிற அமளியான கடல் அலைகள் வெளியே வர முடியல வந்துட்டு திரும்பி போயிடுது பாருங்க அந்த அவமானம் தாங்காத நுரத்தல்லுதான் ஹாலா லோயா கடலுக்கு எல்லையை வைத்திருக்கிறார் கரைந்து போகிற மணலையே எல்லையை வைத்திருக்கிறார் தாண்டி வர முடியாதபடி நித்திய பிரமாணத்தை வைத்திருக்கிறார் உன் உன்னுடைய எல்லா பிரச்சனைக்கும் எல்லா போராட்டங்களுக்கும் ஒரு முடிவு உண்டு ஒரு எல்லை உண்டு அதன் எல்லையை தாண்டி ஒரு வியாதி ஒன்னை மேற்கொள்ள முடியாது ஒரு வறுமை வெறுமை ஒண்ணை மேற்கொள்ள முடியாது ஒரு போராட்டம் கஷ்ட நஷ்டம் என்ன மேற்கொள்ள முடியாது நீ விசுவாசியாய் காணப்படுகிறாயா விசுவாசத்துல நிற்கிறாயா இன்றைய அலசி ஆராய்ந்து பார் செப்பனியா மூன்று இருபது சொல்லுகிறது உங்கள் கண்கள் காண நான் உங்கள் சிறையிருப்பை திருப்பும் பொழுது பூமியில் உள்ள சகல ஜனங்களுக்குள்ளும் நான் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியும் வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் சொந்த கண்கள் காணத்தக்கதாக கர்த்தர் உன் சிறையிருப்பை மாற்றுவார் பயப்படாம தைரியமா இருங்க கர்த்தர் நம்மோடு இருக்கிறார் ஹல லூயா ஆண்டவரே அற்புதமான நாளிலே சுவாமி இதை பார்த்துக்கொண்ட ஒரு பிள்ளைகளோட வாழ்க்கையில கத்தாவே கண்கள் திறக்கப்பட்டவர்களாய் சாட்சியுள்ள வாழ்க்கை வாழத்தக்கதாக என் தேவன் அருள் வீராக எல்லா தேவைகளை சந்திப்பதாக கடலுக்கு மணலை எல்ல எங்களுக்கும் பெரிய எல்லை உண்டு என்றால வார்த்தையின் வழியா விசுவாசிக்கிறோம் சுவாமி இவர்களை கர்த்தாவே மோதி அடித்து கொண்டிருக்கிற பலவிதமான போராட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவை கொண்டு வாருங்க ராஜா எல்லா தோல்விகள் தோற்று போகட்டும் வியாதி விற்கிறனுக்கு விலைக்கு காருங்க கடன் கஷ்ட நஷ்டங்களுக்கு விலைக்கு காருங்க உங்களுடைய அன்பு இவர்கள் மீது ஊற்றப்படட்டு மாண்டவரை இதுவரை இல்லாத அபிஷேகத்தில் நிரப்புங்க வறுமை வெறுமை மாறுவதாக ஏசு கிறிஸ்துவின் உயிர்த்திருந்து வளம் நாமத்தினாலே என் தேவனத்தை செய்ய முடியாது என்னோட பாத வழியிலே தாழ்மையாய் ஒப்பு கொடுத்து ஜபுத்து ஜெயமெடுக்கிறோம் ஜீவனோட நல்ல பிதாவே ஆமேன் கத்திரவனை ஆசிரியர் மதிப்பாராக பிரைஸ்லா